கழற்சிக்காய் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை வாங்கி உங்கள் வீட்டில் நீங்களே வெயிலில் நல்லா காய வைத்து அரைத்து பொடி மாதிரி செய்து ஜலிச்சும் நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயுர்வேதா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் கழற்சிக்காய் பொடின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த பொடி வீட்டில் வாங்கி வைத்துக்கோங்க. பிசிஓடி, ஃபைப்ராய்டு கட்டி இருக்கக்கூடிய பெண்கள் அரை டீஸ்பூன் அளவு இந்த கழற்சிக்காய் பொடி எடுத்து ஒரு கிளாஸ் அளவு வெதுவெதுப்பான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணியில் இதை நல்லா கலக்கிட்டு காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணதும் முதல் உணவாக இந்த கழற்சிக்காய் பொடி தேநீர் எடுத்துகிட்டே வரலாம். தொடர்ச்சியாக ஒரு 30 நாட்கள் காலை முதல் உணவாக டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதை தவிர்த்துட்டு காலையில் முதல் உணவாக இதை மட்டுமே இந்த தேநீர் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியவே சீராக வைக்கும். அதே சமயம் மாதவிடாய் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு கை கால் வலி, இடுப்பு வலி, வயிறு வலி, ரொம்ப குறிப்பாக மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும். ஒரு பதட்டம், கோவம், படபடப்பெல்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா? இது எல்லாத்தையும் கூட இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா கழற்சிக்காயில் ரொம்பவே அதிகமாக இருக்கும்.